Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து டக்குன்னு ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராகவும் இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்கணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. மேஷர் இருந்துச்சுன்னா மேஷர்லேயும் வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒயிட் ரைஸ் கூட ரசமும் இந்த உருளைக்கிழங்கு பொரியல் இருந்ததுனாவே போதுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு எடுத்து வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வந்து இப்போ ரெடியாக எடுத்து வச்சாச்சுங்க. கடுகு வந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாமே அரை அரை ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடலை எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாங்க. தூள் உப்பும் மஞ்சளும் வந்து கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு மூடி தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்திருக்காங்க. கருவேப்பிலை தழை வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை தழை எடுத்துக்கலாம். வரமிளகாய் நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தேவையான பொருள்லாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கடாயில் வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு வந்ததும் நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய், கருவேப்பிலை தழை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உப்பும் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரணுங்க. அப்போ தான் ஒரு நல்ல டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். தக்காளி வந்து ஆப்ஷன் தாங்க, வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். தக்காளி நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் வந்து கடலெண்ணெய் வந்து இப்போ வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலைன்னா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மித்துஸ் ஆரோக்கிய சமையலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.